தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் கடந்த 16 ஆண்டு காலமாக கணினி இயக்குபவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். முதலில் அவர்கள் பெரிசாப்ட் என்ற நிறுவனத்தில் பணியாற்றிய பொழுது அவர்களுக்கு ரூபாய் 1000 மட்டும் சம்பளம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கெல்ட்ரான், நியூ லைஃப் பிளேஸ்மெண்ட் போன்ற கம்பெனிகளுக்கு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் ஒப்பந்தம் அளித்து அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்சமயம் சிக்மா என்ற நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் இந்த தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் ரூபாய் 13,620 ரூபாய் மட்டும்தான். தமிழக அரசை பொறுத்தளவு குறைந்தபட்ச சட்டத்தின் கீழ் ஒரு தொழிலாளி, சாதாரண தொழிலாளிக்கு கூட 18,000 ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்ட நிலையிலும் கூட பிஇ, பிடெக், எம்சிஏ போன்ற போஸ்ட் கிராஜுவேஷன் படித்த இந்த கணினி இயக்குபவர்களுக்கு மிக குறைந்த சம்பளமாகிய 13,600 மட்டும் வழங்கப்படுவது எந்த விதத்திலையும் ஏற்புடையது அல்ல. தமிழக அரசிடம் பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அவர்களை தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்தினுடைய நேரடி தொழிலாளர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான தீர்மானமாகும். ஆகையால் இங்கே பணியாற்றுகிற 250 கணினி பணியாளர்களை நிரந்தர பணியாக்க வேண்டும் அல்லது நேரடியாக சம்பளம் வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் இவர்கள் பணியாற்றுவது தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்தால் அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களில் பணியாற்றி வருகிறார்கள். ஆகையால் அவர்களை இந்த நிர்வாகமும் அரசாங்கமும் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் நேரடியாக சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைக்கு முன்மொழியப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அங்கே பணியாற்றுகிற பெண் பணியாளர்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் கூட கிடையாது. மத்திய அரசாங்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆக்கிட்டாங்க மெட்டர்னிட்டி லீவை. மாநில அரசில் 9 மாதம் ஆக்கிட்டாங்க. தனியார் கம்பெனிலெல்லாம் 9, even software company also they are sanctioning 6 months maternity leave. எல்லா ப்ரைவேட் கம்பெனிலையும் மெட்டர்னிட்டி லீவ் வந்து வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்தால் ஒப்பந்தம் செய்யப்பட்ட சிக்மா கம்பெனி இன்றைக்கு மெட்டர்னிட்டி லீவ் கூட கொடுக்கல. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, கேஷ் லீவே கிடையாது. ஒரு வீட்டில் ஒரு டெத் ஏற்பட்டால் கூட அவன் போக முடியாது. இதை போல் வந்து ஒரு நிறுவனம் இருக்குன்னா இதை அந்த அரசாங்கம் எப்படி என்கரேஜ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆகையால் அவர்களுக்கு விடுப்பு சலுகை, அரசாங்க ஊழியர்களுக்கு என்ன விடுப்பு சலுகைகள் அளிக்கப்படுகிறதோ, தனியார் கம்பெனியில் இருக்கிற அந்த தொழிலாளருக்கு என்ன விடுப்பு சலுகை அளிக்கப்படுகிறதோ, அந்த விடுப்பு சலுகையை இங்கே பணியாற்றுகிற அனைத்து பணியாளர்களுக்கும், including supervisors, not only DEO but also the supervisors also, இவங்க எல்லாருக்கும் வழங்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அடுத்தது வந்து பிஎஃப் சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழிலாளியுடைய சம்பளத்தில் 12%, அப்போ 8.33, அப்புறம் 10 இருந்து இப்போ 12%, 12% பேசிக் ப்ளஸ் டிஏயில் 12% எம்ப்ளாயிட்டேருந்து பிடிக்கணும். அந்த ஈக்குவல் மேட்சிங் கான்ட்ரிபியூஷன் 12% நிர்வாகம் போடணும். அது எந்த நிர்வாகமாக இருக்கட்டும், அது அரசாங்கமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், 20 பேருக்கு வேலை செய்கிற எந்த கம்பெனி அதை செய்யணுங்கிறது இசிபிஎஃப் ஆக்ட். அந்த இசிபிஎஃப் ஆக்டை மீறி இந்த தொழிலாளர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தை இங்கே பாருங்கள், அந்த பில்லில் எப்படி இருக்குது, 1962 ரூபாயை பிடிச்சிருக்காங்க. அந்த பணத்திலேயே நிர்வாகத்துடைய பங்களிப்பையும் சேர்த்துட்டாங்க. நிர்வாகம் தனியாக பங்களிப்பு கொடுக்கல. எம்ப்ளாயி அண்ட் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் வந்து எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் தான் சம்பளத்தில் பிடிக்கணும். எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனை அந்தந்த நிறுவனம் போடணும். தனியார் கம்பெனியாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் வந்து போடணும். அவங்க போடலை. இது மிகப்பெரிய தவறு நடந்துகிட்டு இருக்கு. ஆகையால் இதை வந்து உடனடியாக இந்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் நிர்வாகம் இதை பரிசீலனை செய்து சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து உடனடியாக இதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இஎஸ்ஐயை பொறுத்தளவு 4% ESI கட்டணும். வாங்குகிற சம்பளத்தில் 4% ESI கட்டணும். அந்த 4%இல் 3.25%, 3.25% அந்த நிர்வாகம், அதாவது எம்ப்ளாயர் கட்டணும். ரிமைனிங் 0.75% மட்டும்தான் எம்ப்ளாயிஸ் வந்து பிடிக்கணும். ஆனால் 4% எம்ப்ளாயிஸ் வந்து பிடிச்சி கட்டுறான். இது தவறான ஒரு முன்னுதாரணம். இது against the act, against the ESI act இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதையும் இந்த நிர்வாகம், Tamil Nadu Civil Supplies Corporation is a principal employer. அவன் கான்ட்ராக்டர் தப்பு பண்ணால் அதை தட்டி கேட்குறதுக்கு இவனுக்கு உரிமை இருக்குது. கான்ட்ராக்டர் தப்பு பண்ணிவிட்டு நாளைக்கு வழக்கு போடும்பொழுது நான் கான்ட்ராக்டர் தான் தப்பு பண்ணான்னு சொல்ல முடியாது. Principal employer is also responsible for any lapses. இந்த லேப்சஸுக்கெல்லாம் பிரின்சிபல் எம்ப்ளாயர் ஆகிய தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் முழு பொறுப்பேற்கணும். ஆகையால் இதை ரெக்டிஃபை பண்ணணுங்கிறது எங்களுடைய தீர்மானம், எங்களுடைய கோரிக்கை, இன்றைக்கி வச்சுருக்க கோரிக்கை. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை ஒதுக்கீடு, இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டில் இருந்தாலும் சரி, ஒரு ஆப்ரேட்டர் இருக்காங்க ப்ரைவேட்டில், அவனுக்கு என்னென்ன வேலை செய்யணும் தானே ஒதுக்கி கொடுக்குறாங்க. இவங்களும் அப்படி கிடையாது. ஒரு குடோனில் வேலை செய்கிறாங்கன்னா குடோனில் இருக்கிற அத்தனை பணிகளையும் இவங்க செய்கிறாங்க. அப்போ எதுக்கு ரெகுலர் ஸ்டாஃப்? எங்கே ரெகுலர் ஸ்டாஃப் செய்யக்கூடிய வேலையெல்லாம் அவங்க செய்யும் பொழுது நீ ரெகுலர் ஸ்டாஃபே வேண்டாமே. அவன் ரெகுலர் ஸ்டாஃப் வந்து 60,000 சம்பளம் வாங்குறான், இவன் 13,000 சம்பளம் வாங்குறான். இந்த டிஸ்பாரிட்டி இருக்கக்கூடாது. ஆகிய அவங்களுக்கு ஒர்க் அலோகேஷன், என்னென்ன ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ஒர்க் அலோகேஷன் ஆர்டர் போட்டு கொடுக்கணும். அது சிவில் சப்ளைஸ் போட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை சிக்மாங்கிற ஒப்பந்ததாரர் போட்டு கொடுத்தாலும் சரி, அது போட்டு கொடுக்கணும். இன்றைக்கி டிரான்ஸ்ஃபர்ஸ்ன்னு சொல்லி போடுறாங்க. நான் எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயிக்கும் ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு சொல்கிற இந்த நிர்வாகம் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் தான் இன்றைக்கி டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடுது. எப்படி போடுறீங்க? அந்த எம்ப்ளாய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் யார் போடணும்? எம்ப்ளாயர் தானே போடணும். எம்ப்ளாயர் வந்து சிக்மா, நீங்கள் போடுறீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. சம்மந்தம் இல்லாதவங்க எப்படி செய்கிறாங்க இப்போ? ஆகையால் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் நேரடியாக கொடுத்தா அரசாங்கத்துக்கு லாபம். இன்னொன்று தெரிஞ்சிங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்களுக்கு 13,600 ரூவா கொடுக்கும்போது சிக்மா கம்பெனிக்கு 22,500 ரூவா கொடுக்குறான். சிக்மா கம்பெனிக்கு 22,500 ரூவா சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் பே பண்ணுது. வேறஸ் அதில் அவன் கமிஷன் எடுத்துக்கிட்டு இவனுக்கு கொடுக்குறது 13,600 ரூபா. அப்போ நீ இந்த ஒரு 20,000 கொடுத்தா கூட சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் லாபம் தானே. இதை தான் நிர்வாகத்தை எடுத்து சொல்லியிருக்கிறோம். இந்த நிர்வாகம் வந்து செய்ய மறுக்குது. இது சம்பந்தமாக அனைத்து தொழிலாளரும் ஒன்று சேர்ந்து அடுத்த மாதம் முதல் வாரத்தில் சென்னையில் மிகப்பெரிய உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இளவரி பொதுச் செயலாளர் தமிழ்நாடு ஐஎன்டியூசி, பொதுச் செயலாளர் சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் ஐஎன்டியூசி, மாநில தலைவர் சர்க்கரை ஆலை ஐஎன்டியூசி, மாநில தலைவர் டாஸ்மாக் ஐஎன்டியூசி, இவ்வளோ பொறுப்புல இருக்கிறார்.